லைட்டு கொஞ்சம்
கொஞ்சம் முறையா காமிங்க. கொடி கொடி காமிங்க.
நான் பிடிக்கவா?
YouTube channel. இது எடுறா.
நிமிரும் அரிசியிலே என்றுமாக வைப்பான் வல்லவனே. பேருலகம் உயர் சொர்க்கத்தை தீய நரகத்தையும் படைத்த வல்ல என்மேல் கோபமா, என்மேல் கோபமா, எந்த இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தவனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ், தன்மை மிகுந்தோனே தஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ்.
Actor Ismail TV, actor Ismail TV, actor Ismail TV, actor Ismail TV, actor
இரவை பகலில் நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய்.
actor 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 ACTY actor Ismail.
இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். யாவும் அறிகின்றாய், இந்த உத்தரவாய் புரிகின்றாய். என்னே கோபமா, வானுரை வகுத்தளித்து ஆண்டு காத்து விளங்க வைத்து வானம் இறையை கண்ட யார் வாகையாய் வாழும்
இங்க பாருங்க, இங்க போடுங்க.
ஏய், என்னங்க? எடுத்து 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 எடுத்துடா. எடுத்து எடுத்து எடுத்துடா. அறிவுடன் என்றும் பார்ப்பவனே, மிக வாழ்ந்தாய் எல்லாம் எடுத்துடா.
மேல உட்காந்து அதெல்லாம் எடுத்துருங்க.
எல்லாம். கருணை மழையை பொழிபவனே, மகா புண்ணியவான் தூயவனே, என்மேல் கோபமா, என்மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா
லைவ் போயிட்டு இருக்கு.
தங்கை
லைவ் பாருங்க. போட்டீங்களா? போட்டு லைவ் போட்டு. Actor Ismail, actor Ismail TV live போயிட்டு இருக்கு. சூப்பரா. லைவா? ஆமா, சூப்பரா லைவ் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா பாருங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Actor Ismail TV, actor Ismail TV live போயிட்டு இருக்கு. Actor ismail நான் போடுறா பாருங்க அண்ணா, அங்க போடுறா பாருங்க அவரு. அந்த கருப்பு கருப்பு போடுறா பாருங்க.
நீராடும் கண்களோடு இன்றும் பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். ஐந்து கடமைகளும் ஒத்த தத்துவங்கள் அத்தனையும் ஒரு தங்கு ஐந்து கடமைகளும் ஒத்த தத்துவங்கள் அத்தனையும் ஒரு லாஹூத்திலிருந்து ஜபருத்தினாலம் ஜபருத்தில் சமைந்த மலக்குத்தினாலம் லம்ஹுத்தில் அமைந்து ஆலம் அர்வாஹாய் ஆலம் இதால் ஆலம் அஜ்சாமாய். லாஹுத்திலிருந்து ஜபருத்தினாலம் ஜபருத்தில் சமைந்த மலக்குத்தினாலம் லம்ஹுத்தில் அமைந்து ஆலம் அர்வாஹாய் ஆலம் இதால் ஆலம் அஜ்சாமாய். ஆதமை படைத்தான் ஆலம் இதாலாய் நூறு முஹம்மதை வைத்தான் அதிலே. அல்லாஹ் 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 தாத்தே ஹூ அல்லாஹ் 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 தாத்தே ஹூ அல்லாஹ்.
குட்டியான கப்பல் பார்க்க போகிறீங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கப்பல் தான். இது நாகப்பட்டினத்துலேருந்து ஆக்சுவலாக வருது. இது காலையிலே ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் ஆக்சுவலாக. பாரு பாரு, நீ தான் செஞ்ச நில்லு. உங்கள் பேர் என்ன? ரஹீம். என்ன ஊர்? நாகப்பட்டினம். திருவு பெரியம்பளத்து. செஞ்சிருக்கீங்களா? அந்த பையனா? அந்த பையன் பேர் என்ன? வா உள்ள வா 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 வா. அவர் தான் செஞ்சிருக்காரு இந்த கப்பலை. பார்த்துருக்கீங்க, சூப்பராக இருக்குது. நம்ம பெருசாக பார்த்தோம், ரொம்ப சின்னதாக செய்யறது ரொம்ப கஷ்டங்க. அவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணியிருக்காப்புல. பார்க்கறதுக்கே செம்ம ஸ்டைலிங்காக இருக்குது இந்த கப்பல். இந்தியாவில் வரக்கூடிய பக்கா நம்மளே பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அவன் நேம் சொல்லுங்க, நேம் சொல்லுங்க. என்ன ஊரு? தெருவு?
தெரு வந்து பழந்தெரு.
ஆ, நீ உள்ள வாடா.
பழந்தெரு.
ஓகே. எப்படி எத்தனை நாள் செஞ்சீங்க இந்த கப்பலா?
இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிச்சு.
ஓ, சூப்பராக இருக்குது தம்பி. இது அருமையாக செஞ்சிருக்கீங்க, அழகா இருக்குது. ஓகே, இப்போதான் வரீங்களா? Nagapattinam.
ஆமா, இப்பதான் நாகப்பட்டினத்துல இருந்து வருது.
Okay okay, super super. Bye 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 bye.
பார்த்துட்டீங்க. இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க போறீங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து இப்போ நாகூர் பெட்ரோல் பங்க் கிட்ட வந்துருச்சு. ஆக்சுவலாக இப்போ இங்கேருந்து தொடர்ந்து போய் நம்ம தராக்கு போகுது. தொடர்ந்து பார்க்க போறீங்க. வீடியோ எடுத்திருக்கோம், நம்ம லைவ் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. வெளிநாட்டில் உள்ளவங்க பார்க்க முடியாதவங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே காமிச்சிருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன குறையா இருக்குது? ஒரு கண்ணாடி குறையா இருக்குது, ரொம்ப டார்க்காக வெளிச்சமாக இருக்குது. கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்க. Actor ismail இவன் அழகாக வந்துட்டு இருக்கான். கண்டிப்பாக பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு. தம்பி. Wow, super super super.
Like and subscribe பண்ணுங்க.
Oh, thank you thank you thank you. கண்டிப்பாக பாருங்க, தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து காமிக்க போகிறோம். நம்ம லைவும் காமிப்போம். ஆக்சுவலாக கொரிய தமிழ் லைவும் போட போகிறோம். வீடியோஸும் பார்க்க போறீங்க. செம சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம கப்பல் தான் வேகமாக போயிட்டு இருக்கேன்.
நம்மளே சேர்த்து
ஓகே, உன் பேர் சொல்லு. நேம் என்ன?
செய்யதுல நான்
என்ன ஊரு? நாகூர் தானா? நாகூர்ல எங்கே தெருவு? திருமண தெருவா? சரி, அந்திரெல்லாம் எப்படி இருக்கு? இப்போ கலக்கிறா. ரொம்ப actor Ismail TV, actor Ismail YouTube channel, actor Ismail தம்பி. ஓகே, ஹோட்டல் இஸ்மாயில் சொல்லுவாங்க உங்களுக்கு. சரி, ஓகே. செம்ம க்ரௌடாக இருக்குது, பார்த்துட்டு இருக்கோம். இனிமே தான் வந்து களை கட்ட போது சொல்லலாம். அந்த ஒரு ட்ரம்ஸு பாட்டோட இஸ்லாமிய டப்ஸோட மேலே தளத்தோட பார்க்க போறீங்க. இப்போ வந்து பெட்ரோல் பேங்க் நம்ம வந்துருச்சு. ஆக்சுவலாக பெட்ரோல் பேங்க்னா என்ட்ரி ஆகுது, ரைட்டில் போகுது. ஆக்சுவலாக ரைட்டில் திருப்பி நம்ம நேராக போவோம். ஆக்சுவலாக இப்போ ரைட்டில் திருப்பி லெஃப்ட் எடுத்து நேராக தராக்கு போகிற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். நிறையா க்ரௌட்லாம் இருக்காங்க, காமிச்சிக்குவோம். தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. பாட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நம்ம லைவ்ல கொடுப்போம். வந்து பார்த்துட்டு இருங்க. லைவ் கட் ஆயிடுச்சு சொல்லிட்டு வராமல் இருக்காது, தொடர்ந்து வந்துடும். அவர் ஃப்ரெண்டில் காமிக்க பாருங்க. குட்டி கப்பை போயிடுச்சு, ஃப்ரெண்டில் போயிட்டு பெட்ரோல் பேங்க்ல தொடர்ந்து வந்துருச்சு. எல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் உள்ளே போச்சு. வீடியோ ஷூட் பண்ணிட்டோம். லைவ்ல வந்து இப்போ சில விஷயம் காமிக்கிறேன். லாங்ல வந்ததுனால உங்களுக்கு லைவ்ல காமிச்சிட்டு இருக்கேன். கூடு வரைக்கும் எல்லாம் போயிடுச்சு. நான் ஃப்ரெண்டில் காமிக்கிறேன் பாருங்க. கூடு போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கீங்க. பெட்ரோல் பேங்க்ல ரைட் எடுத்து போயிட்டு இருக்குது. மக்கள்லாம் எவ்வளோ கூட்டமாக நிற்கிறாங்க பாருங்க. கம்ஜா செட்டி வந்துகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரதம், கம்ஜான் செட்டி வந்துகிட்டு இருக்கு. அதுவும் ரதம் வந்துகிட்டு இருக்கு, அதையும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் கொடி வந்துகிட்டு இருக்கு, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக கூட்டங்கள் எவ்வளோ இருக்கு பாருங்க. வெயிட்டிங்கில் இருக்கேன். அங்கே லாஸ்ட்ல எண்டிங்கில் வந்துகிட்டு இருக்கு. ஓகே, சூப்பராக பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப க்ளோஸ் போகிறேன். மழை உங்களுக்கு வேகமாகவும் பெய்யல, மெதமாக பெய்யல, அப்படி மெதமாக அப்படியே இப்போ தூரிட்டு இருக்கு. எங்கள் லைட் வெளிச்சத்தில் பார்த்துட்டு போய் நினைக்கிறேன். ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. நிற்கிறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்டில் காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. கண்டிப்பாக குளு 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 குளுன்னு இருக்கு. பக்காவாக இருக்குது. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஷேர் பண்ணி விட்ருங்க. நிறைய சாட்சி இருக்கா?
இது நம்ம காமிக்கவே இல்லை, லாஸ்ட் வரைக்கும் இதான் பார்த்துருக்கோம். சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் இன்னும் ஒன்று சின்னதாக ஒன்று வருது, அதோட முடிஞ்சிடும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தரா கிட்ட போயிடுவோம். தொடர்ந்து பாருங்க, எல்லாம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஓகே,
உங்கள் அன்பை தருவீர், அன்பை தருவீர். நீர் எங்கே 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 நீர் எங்கே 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 எங்கே
அதுக்கப்புறம் படிக்க கண்டிப்பாக பாருங்க. நிறைய வீடியோஸ் பண்ணிருக்கேன். லைவ் கண்டிப்பாக இந்த சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒரு ஃப்ரெண்டு பொசிஷன் நான் வந்து எனக்கு காமிக்கிறேன். நான் உள்ளே இருக்கேன், உங்களுக்கு சூப்பராக காமிக்கிறேன். கண்டிப்பாக அந்த சேனலை பாருங்க. பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டுக்கு பார்க்க முடியாதவங்க பாருங்க, துவா செய்யுங்க. நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். வெயிட் பண்ணுவேன். வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். லைவ் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ நான் வந்துட்டு இருக்கு. இன்னும் வாசலுக்கு வந்து உள்ள வர வெயிட்டிங் இருக்கு, பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, பெரிய பெரிய மாணவராக இருக்கு. அங்க வந்து கொடி ஏற்றி கொடி கொண்டு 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 போயிட்டா போய் ஏறுவா. எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லைவ்ல வரலன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வீடியோஸாக தரமா உங்களுக்கு தரேன் கண்டிப்பா. நீங்க எல்லாம் நான் எல்லாம் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க எடுத்து எடுக்க போதும். சவுண்டு கேட்க எடுக்கு. ஃப்ரீயா இரு.